ஈரான் அடிப்பான் அடிப்பான்னு சொல்லி சொல்றீங்களே எப்ப அடிப்பான் அது இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க நாற்பது பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக ஈரானில் வெற்றி கொண்டாட்டங்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது மக்கள் வீதியில் இறங்கி வெற்றி கொண்டாட்டங்களை நடத்தி நேரத்தில் ஈரானுடைய ஆறு இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி இருந்த நேரத்தில் ஈரான் இஸ்ரேல் மேலே ஒன்பது பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது இஸ்ரேலில் பாதுகாப்பான இடம் என்று எந்த ஒரு இடத்தையும் நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்லிவிட்டு எங்களுடைய பழிவாங்குதல் வேதனையாக இருக்கும் என்று நாங்கள் சொன்னோம் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம் என்கிறார்கள் புதிய தளபதியாக பொறுப்பெடுத்திருக்கக்கூடிய அகமது வாகிதி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா ஜியோனிச கொலைகார அரசாங்கத்துக்கு எதிராக எதிரிக்கு எதிராக நரகத்தின் வாசல்களை நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்கிற வேகமாக உலகத்திலேயே நம்பர் ஒன் தாக்குதல் விமானமாக கருதப்படக்கூடிய விமானத்தின் மூன்று விமானங்களை குருவிய சுடுற மாதிரி சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க நூற்றுக்கணக்கான பலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகிறது என்ற செய்திகள் வருகிறது குறிப்பிடு எல்லாம் அல் ஜசீரா பொதுவாக தலைப்பு போட மாட்டாங்க அல் ஜசீராவை இன்னைக்கு என்ன தலைப்பு போட்டுருக்காங்கன்னா வரலாறு காணாத முன்னெப்போதும் இல்லாத அழிவை இஸ்ரேல் கண்டு கொண்டு முதல் கட்டத்திலேயே நாற்பது பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்கிறது அடி வாங்கினேன் ஆனா அடி வாங்குற செய்தி வெளியில தெரிஞ்சிடக்கூடாது நம்ம வாங்குறதெல்லாம் ஊம குத்துன்னு காட்டிக்க இஸ்ரேலுக்குள் நடத்தப்படுகிற தாக்குதல்கள் தொடர்பான வீடியோக்களையோ செய்திகளையோ யாராவது பகிர்ந்தால் பரப்பினால் தேச துரோக குற்றத்தில் கைது செய்யப்படுவார்கள் நாளைக்கு இன்னொரு வகையில் என்ன சொல்லுவாங்கன்னா தவளையும் தன் வாயால் கடும்னு சொல்லுவாங்க இஸ்ரேல் அதைத்தான் இன்றைக்கு பண்ணி இருக்குதுங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சுக்கலாம் இதுவரைக்கும் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதல்கள் எல்லாம் இதோட ஒப்பிடும்போது தேக்கரண்டி அளவுன்னு தான் சொல்ல முடியும் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே ஒரு மகிழ்ச்சிகரமான உலகமே எதிர்பார்த்த ஒரு பதிலடி தாக்குதல் தற்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு எதிராக இன்றைக்கி நீங்கள் அரபு செய்தி சேனல்கள் எடுத்தாலும் சர்வதேச செய்தி சேனல்கள் எடுத்தாலும் தற்போதைய நிலையில் டாக் ஆஃப் த டாப்பிக்காக இருப்பது எதுன்னு சொல்லி சொன்னால் ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தக்கூடிய தாக்குதல்கள் நமக்கு தெரியும் ஈரான் மேலே இஸ்ரேல் நேற்றைய தினம் தாக்குதல்களை நடத்தி இருந்தது அதற்கு பதிலடியை ஏன் ஈரான் கொடுக்காமல் இருக்கிறது என்று பல பேரும் கேட்டுக்கிட்டு சில பேர் கொஞ்சம் எல்லாம் மீறி போய் ஈரான் அடிப்பான் அடிப்பான்னு சொல்லி சொல்கிறீங்களே எப்போ அடிப்பான் அது இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கிறாங்க நான் அடிக்கலையே என்றெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு எல்லாம் சேர்த்து இன்றைக்கி பதிலை கொடுத்துருக்குறாங்க இதுக்கு இன்னொரு வகையில் என்ன சொல்லுவாங்கன்னா தவளையும் தன் வாயால் கடுமுன்னு சொல்லுவாங்க இஸ்ரேல் அதைத்தான் இன்றைக்கு பண்ணி

வீடியோக்களையோ செய்திகளையோ யாராவது பகிர்ந்தால் பரப்பினால் தேச துரோக குற்றத்தில் கைது செய்யப்படுவார்கள் நாட்டை காட்டி கொடுத்த குற்றத்தில் அவர்கள் கைது செய்யப்பட்டு வாழ்நாள் முழுவதும் சிறைவாசம் அனுபவிக்க வேண்டி வரும் என்கிற செய்திகளை எல்லாம் இன்றைக்கு இஸ்ரேல் உடனடியாக வெளியிட்டிருக்கிறாங்க ஏன்னா நம்ம அடி வாங்கணும் ஆனால் அடி வாங்குகிற செய்தி வெளியில் தெரிஞ்சிடக்கூடாது நம்ம வாங்குறதெல்லாம் ஊம குத்துண்டு காட்டிக்க நம்ம பெரிய பீட்டப்ப காட்டிக்கிட்டே இருக்கணும் நாங்கள் பெரிய ஆக்கள் நாங்கள் எல்லாருக்கும் அடிப்போம்னு காட்டணும் நம்ம வாங்குற அடி வெளியில் தெரிஞ்சுக்கூடாது பார்த்துக்க

அல் ஜசீராவை இன்னைக்கு என்ன தலை போட்டிருக்காங்கன்னா வரலாறு காணாத முன்னெப்போதும் இல்லாத அழிவை இஸ்ரேல் கண்டு கொண்டிருக்கேன் முதல் கட்டத்திலேயே நாற்பது பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்கிறது எத்தனை பேர் செத்தாங்கன்ற தகவல் எல்லாம் தரல ஏன்னு கேட்டா இரானை பொறுத்தவரையில என்ன நடந்ததுங்கிறது வெளிப்படையாக சொல்லிட்டாங்க எங்களுடைய இத்தனை தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க இத்தனை பேருக்கு காயம் இத்தனை பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க என்று சொல்லிட்டாங்கன்னா அவங்க அப்படித்தான் அவருடைய செயல்பாட்டை அமைத்திருக்கிறார்கள் ஆனால் இந்த ஜியோனிஸ்டுகள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் தாங்கள் வாங்குகிற அடியை மறை வைத்து கொண்டு நாங்க தான் எல்லாருக்கும் அடிக்கிறோம் இந்த மாதிரி காட்டுவாங்க அந்த அடிப்பு எல்லாம் இந்த அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க யாரும் செய்தி வெளியே சொல்லக்கூடாது பார்த்துக்கணும் ஆனால் அதை மீறி வந்திருக்கக்கூடிய தகவல்களில் நாற்பது பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியாகி இருக்கிறது நூற்று கணக்கான பலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகிறது என்கிற செய்திகள் வருகிறது குறிப்பாக மூன்றாம் கட்டமாக ஒரே தடவை ஏவாம மூன்று கட்டமாக அவர்கள் ஏவுகணைகளை ஏவி கொண்டிருக்கிறார்கள் இதற்கு இடையில் இஸ்ரேலும் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதாக அறிவித்து தாக்குதல் நடத்தினாங்க அது எப்படிங்கிறத பின்னாடி நம்ம பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் மீதான இந்த தாக்குதல்கள் பலத்த பழிவாங்களாக மாறி இருக்கிறது அது தொடர்பாக இஸ்ரேலுக்கு ஈரான் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் அறிவிப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் இஸ்ரேலில் பாதுகாப்பான இடம் என்று எந்த ஒரு இடத்தையும் நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்லிவிட்டு எங்களுடைய பழிவாங்குதல் வேதனையாக இருக்கும் என்று நாங்கள் சொன்னோம் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம் என்கிறார்கள் ஆயத்துள்ள அலி ஹாமணி என்ன சொன்னாருன்னா மரணத்தை விட கொடூரமாக உங்களுக்கு எங்களுடைய தாக்குதல் இருக்கும் என்று சொல்லியிருந்தார் அதே அடிப்படையில் தற்போது நாங்கள் தாக்குதல் நடத்திக் கொண்டிருக்கிறோம் என்று இன்றைக்கு த சற்று நேரத்துக்கு முன்பதாக ஈரான் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னா எங்களுடைய தலைவர்கள் எங்களுடைய அறிஞர்கள் எங்களுடைய பொதுமக்களை கொன்றதற்காக ஜியோனிசை எதிரி பெரும் விலை கொடுப்பார் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம் அந்த அடிப்படையில் தான் தற்போது விலை கொடுத்துக் கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகளை சொல்வது மட்டும் இல்லாமல் இரானுடைய தாக்குதலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவுகளை இஸ்ரேல் தொடர்ந்து மறைத்து வருகிறது என்று சர்வதேச ஊடகங்களே தற்போது பேசார் ஆரம்பித்திருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய பல வீடியோக்களை பார்த்தீங்கன்னா நம்ம சிரிக்கிறதா சந்தோஷப்படுறதா அதுக்கு மேலே எப்படி இந்த மகிழ்ச்சியை யோசிக்கிற அளவுக்கு இன்றைக்கு தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது குறிப்பாக ஈரானில் வெற்றி கொண்டாட்டங்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது லெபனானில் இருக்கக்கூடிய மக்கள் வீதியில் இறங்கி வெற்றி கொண்டாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானுடைய ஆறு இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி இருந்த நேரத்தில் ஈரான் இஸ்ரேல் மேலே ஒன்பது பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளை இஸ்ரேலுடைய ஊடகங்களை வெளியிட்டிருக்கிறது இஸ்ரேலுடைய வாலா நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை மூன்று கட்டங்களாக மூன்று வேவ்ஸாக நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டது என்கிற செய்திகளை பதிவாக்கி இருக்கிறார்கள் அது ஈரானுடைய புரட்சிகர காவலர் பிரிவினுடைய புதிய தளபதி ஏற்கனவே இருந்த தளபதியை இஸ்ரேலுடைய தாக்குதல் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார் புதிய தளபதியாக பொறுப்பெடுத்திருக்கக்கூடிய அகமது வாகிதி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருனா ஜியோனிச கொலைகார அரசாங்கத்துக்கு எதிராக எதிரிக்கு எதிராக நரகத்தின் வாசல்களை நாங்கள் நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம் அதனால தான் இந்த தாக்குதல்களை நடத்துகிறோம் நாங்கள் அடிக்க வேணாம்னு நாங்கள் ஒதுங்கி ஒதுங்கி போன நேரத்தில் வேண்டுமென்று வீம்பாக வம்பிழுத்து தாக்குதல் நடத்தினீங்க அதற்கு தான் இந்த தாக்குதல்களை தருகிறோம் என்று சொன்னவங்க இன்னைக்கு என்னென்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை எல்லாம் சுட்டு வீழ்த்தலாமா என்றெல்லாம் சில பேர் கேள்வி எழுப்பிக்கிட்டு தெரிஞ்சிருந்தாங்க ஏற்கனவே எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஒன்று எமனில் சுட்டு வீழ்த்தியிருந்த நேரத்தில் இப்போ ஈரான் இஸ்ரேல் மேலே பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தினதோடு உடனடியாக இஸ்ரேலில் இருந்து என்ன பண்ணாங்கன்னா திரும்ப ஃபைட்டர் ஜெட்டுகள் எடுத்துக்கிட்டு இஸ்ரேல் ஈரான் மேலே தாக்குதல் நடத்துறதுக்கு வந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய தயாரிப்பாக இருக்கக்கூடிய மத்திய கிழக்கில் எந்த நாடுகளுக்கும் அமெரிக்கா கொடுக்காமல் இஸ்ரேலுக்கு மட்டும் கொடுத்து வைத்திருக்கக்கூடிய எஃப் என்கிற வேகமாக உலகத்திலேயே நம்பர் ஒன் தாக்குதல் விமானமாக கருதப்படக்கூடிய விமானத்தின் மூன்று விமானங்களை குருவிய சுடுற மாதிரி சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க அது ஒரு வீடியோ இன்னைக்கு வெளியாக இருக்க விமானம் வெடித்து செதறத்தோடு அதில் இருந்த பைலட்டு தப்பிக்கிறதுக்காக அந்த பேரசூட்டில் பறக்கிற நேரத்தில் அந்த காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வீடியோ பண்ணப்பட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் இந்த விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதை இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது அது மட்டும் இன்றைக்கு இஸ்ரேல் மேலே ஈரான் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதலில் ஹைலைட் என்னன்னு கேட்டால் இஸ்ரேலிய அதிகாரிகள் தாக்குதல் தொடர்பாக நடத்திய முக்கியமான மீட்டிங்கை இலக்கு வைத்து தாக்கல் நடத்தி இருக்கிறார்கள் என்ன செய்யுது கேட்டால் ஈரானுக்குள்ள மொசாத் ஊடுருவியது அப்படி நடத்தியது இப்படி நடத்தியதுன்றெல்லாம் சொன்னாங்களே இப்போ இஸ்ரேலுக்குள்ளே ஊடுருவி நிற்கிறான் அவங்க இங்கே இன்னைக்கு எங்கே மீட்டின் போடுறாங்கிற வரைக்கும் தெரிந்து கொண்டு இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய இராணுவ விவகாரங்களுக்கான கட்டிடமும் இன்றைக்கு இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகிருக்கு இன்னைக்கு வெளியாக இருக்க வீடியோக்களை பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள வெட்டிது தான் அந்த மாதிரிக்கு அவ்வளவு கட்டிடங்கள் வெட்டித்து சிதறுகிறது சாதாரணமான தாக்குதல் கிடையாது இஸ்ரேலியர்களால் ஜீரணிக்க முடியாத ஒரு பதிலடி தாக்குதல்களை சிம்ம சொப்பனமாக இஸ்ரேல் மீது ஈரான் தான் நடத்தி இருக்கிறது இங்கே நீங்கள் பார்க்கலாம் நம்ம காட்டுகிற இந்த வீடியோ வந்து கடலில் இருந்து ஏவப்படுகிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க பெலிஸ்டிக் ஏவுகணை ஏவப்படுகிற காட்சி அதை நமக்கு பிளே பண்ண முடியாது இந்த வீடியோ நம்முடைய டெலிகிராம் சேனலில் நம்ம போடுவோம் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெடித்து சிதறி இருக்கக்கூடிய கட்டிடத்தினுடைய வீடியோ காட்சி தான் இது இதில் நான் காட்டுற போட்டோவாக தான் உங்களுக்கு நான் காட்டிக்கிட்டு இருக்கேன் இதில் வீடியோக்களை நம்முடைய டெலிகிராம் சேனலில் மொத்தமாக இந்த வீடியோவுக்கு பின்னாடி நம்ம போட்டு விட்டுருவோம் அதில் நீங்க பார்க்க முடியும் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லவியூக்குள்ளே போய் விழுந்து வெட்டிக்கிற காட்சியை நேரடியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்ரேலுடைய ஊடகங்களை வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ காட்சி அங்க எவ்வளவு அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த வீடியோக்களை வெளியிட்டாலே நாங்கள் தண்டிப்போம் சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கூட தற்போது இஸ்ரேலுக்குள்ள இருந்து கட்டுக்கடங்காமல் வீடியோக்கள் வெளியாகி கொண்டு இருக்கிறது என்னதான் மறைக்க நினைச்சாலும் எவ்வளவுதான் மறைக்க முடியும் என்கிற அடிப்படையில் ரொம்ப நேரடியாகவே வீடியோக்கள் வெளியாக

ஈரான் மீதான தாக்குதல் தொடர்பாக தெரிவித்திருக்கிறது ஈரான் மீதான அத்துமீறிய தாக்குதலை நாங்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டோம் என்று ரஷ்யாவும் சொல்லியிருக்கிறது இணைந்திருங்கள் ரஸ்மின மயசி நியூஸ் மற்றும் ரஸ்மின மயசி அப்டேட்ஸ் ஆகிய இரண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள் ஈரானுடைய இராணுவ பலம் என்ன என்பது தொடர்பாக ரஸ்மின மயசி அப்டேட்ஸ் என்கிற நம்முடைய சேனலில் தனி வீடியோ வெளியிட்டிருக்கிறோம் அந்த வீடியோவையும் பார்க்காத சகோதரர்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் தொடர்ந்து இது தொடர்பான செய்திகள் வெளிவருகிற போது பிரேக்கிங் நியூஸாக உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும் பாலஸ்தீனம்

தி வாருங்கள் ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன் அப்பாவிகளுக்காக குரல் எழுப்பு